பாருங்கள், வாழ்க்கையில் செத்து சுண்ணாம்பாயிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். பாருங்கள், கடைங்கெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ அந்த தெருவில் வந்து இந்த தெரு சந்து புந்து எல்லாமே சுற்றி பார்த்துட்டேங்க. வேலையே கிடைக்கல. 5 ரூபாயாண்ட வருமானம் கிடச்சிச்சு. அல்லாஹ் இன்னைக்கு எனக்கு முதல் நாள் வீட்டுக்கு அனுப்புகிற பைசா சேர்த்து வச்சுட்டு அனுப்பலான்னு பார்க்குறேன்.
सामने नहीं, इधर वो मस्जिद है, वो नहीं नहीं, सामने इधर रोड है। अंदर जाएगा तो बोलेगा 5 रुपये और पकड़ेगा। हम बोले नहीं।
பாருங்க, எப்படி ட்ரெஸ்லாம் போட்டுன்னு எப்படி பண்ணாட மாதிரி வருது. இதுதான் உலகம். ஹராமை தேக்கி ஹராமை நோக்கி உலகத்தில் இருக்கிற மக்கள் நடக்கிறாங்க. எப்படி ஹராம் சேர்க்கணுன்னு ட்ரை பண்ணுறாங்க எல்லாமே. அல்லாஹ், அல்லாவோட துவால என்ன நடக்கும் எது நடக்கும் ஒன்றுமே புரியலைங்க. போங்க, வாழ்க்கையை நொந்து போயிட்டு இப்போ நானும் ரூமுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேங்க. இன்னும் அவ்வளோ தூரம் நடக்கணும். நடந்துட்டு பஸ்ஸை பிடிச்சி போகலாங்க. இன்றைக்கி ஒன்றும் கிடைக்காது போலக்குது. நான் நடந்து நடந்து கால் தான் வலிக்குது. இது வரைக்கும் நான் நடந்ததே ஒரு 1000 மீட்டர் நானும் இருக்கும், 1000த்துக்கு மேலே இருக்கும் நான் நடந்திருக்குது. 1000 மீட்டருக்கு மேலே இருக்கும் நான் நடந்தது மாத்திரம் இன்றைக்கி வேலைக்கு. அப்போது இந்த வீடியோ எடுத்தால் எவ்வளோ தெரியுமா ஓடி இருக்கும்? ஃபுல்லு ஃபுல்லு ஒரு 3 மணி நேரம் சினிமா ஓடுது பாருங்கள். 3 மணி நேரம் அந்த அளவுக்கு வீடியோ எடுத்திருப்பேன் நான். இது ஃபுல்லாக எடுத்திருந்தாக்கா அவ்வளோதாங்க. அந்த லூலு அங்கே தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. லூலு தெரியுதுங்களா? அதான் பஸ் ஸ்டாப்பு. அவ்வளோ நொந்து போயிட்டு வாழ்க்கையில் அவ்வளோ நொந்து போச்சு. வாழ்க்கை அவ்வளோ நொந்து போயிட்டேன். வேலைன்றது ஒரு இடத்துலையும் கூட கிடைக்கலைங்க. சரி, அல்லாஹ் எதுக்குமே நல்லது தான் எனக்கு செய்வான். உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வோட ஜிம்மதாரி எல்லாமே வாழ்க்கையில் அவன் இறைவன் செய்கிற வேலை தான் எல்லாமே நடக்கும். சரிங்க, இந்த ஒரு வீடியோக்கு லைக் கமெண்ட் போடுங்க. பாருங்கள், முதல்ல வீடியோ பாருங்கள், டான்ஸ் எல்லாம் பார்க்காதீங்க.
பாருங்க, பாருங்க ட்ரெஸ்ஸுங்களை பாருங்கள், பெண்மணிங்க ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், எப்படி அரை குறமாக அரை கோரமாக அரை கோரமாக நடந்து போகிறது. இப்படி கேவலமாக இருக்குது. நல்லா இருக்கிற மனுஷனுக்கும் இஸ்லாமில் இருக்கிற மனுஷனுக்கும் கெடுதல் செய்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் போடுறாங்க பாருங்கள். காட்டெல்லாம் பொறுக்கி காட்டெல்லாம் எடுத்து அதெல்லாம் போல் போடுறாங்க பாருங்கள். இந்த வெளிநாட்டு வெளிநாட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் படித்தவங்க மட்டும்தாங்க இதில் இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க, டீசெண்டாக இருக்கிறாங்க. பாக்கி லட்சத்தில் 100 பேர் அந்த ஜாப்பில் இருப்பாங்க. பாக்கி மொத்த பேரும் செத்த நாய் பொழப்பு தாங்க. இந்தாங்க இந்த தெருவை போய் ஃபுல்லாக பார்த்துட்டு ரூமுக்கு போக போகிறேன். அவ்வளோதான். இங்கே வேலை கிடைச்சாலும் பார்க்க வேண்டியதான், வேலை கிடைக்கலனாலும் பார்க்க வேண்டியதான். ஓகேவா? எப்படி இங்கே வேலை கிடைச்சாலும் பார்க்க வேண்டியதான், வேலை கிடைக்கலனாலும் பார்க்க வேண்டியதான். இதான் லாஸ்ட்டு தெருவு. எத்தனை தெருவு எத்தனை லைனு இறங்கி ஏறி இருப்பேன். இதிலே பாருங்கள், இந்த ஒரு சிட்டிக்குள்ளே எத்தனை இடத்துல இறங்கி ஏறி இருப்பேன். இதான் சொன்னேன், நான் படு கேவலமாக இருக்குங்க. நான் தான் சொன்னேன்ல, படு கேவலமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூடியூப் சேனலும் ஓட மாட்டேங்குது. நாயோட பொழப்பு எவ்வளவோ மேலுங்க. கிடைச்சா சாப்பிட்டு தூங்குதுங்க. மனுஷனோட பொழப்பு கேவலமாக இருக்குது. சரி, ஓகேங்க. இங்கே ஒரு சலூன் இருக்குது. சலூன் இங்கேயா அங்கேயா? இங்கே தான். அதை வந்துச்சு, அதை கேட்டுட்டு போகலாம். பாருங்கள், இந்த தெருவில் போயிட்டு லாஸ்ட்டில் என்ன, இந்த தெருவில் போயிட்டு நம்ம அதுலேருந்து ரைட் எடுக்கணும். ரைட் சைடில் போனாக்கா அப்படியே ரூமுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஏன்னா சுற்றி சுற்றி கால் தான் வலிக்குதுங்க. வந்து இறங்குனதுக்கு சுத்தந்துக்கோசரம் கூட கொஞ்சம் கூட வேலையே கிடைக்கல. அதாங்க இன்னைக்கு காலத்தில் சொல்லுவாங்க. இந்த நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்னவோ.